ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு கடையல் தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் ஸ்டைலில் பீக்கங்காய், கத்திரிக்காய், தக்காளி இதை வச்சு வந்து இட்லிக்கு தோசைக்கு தேவையான பஜ்ஜி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கடையல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சரி. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆன் டச் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்திக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கங்க. நான் வந்து 4 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்திருக்கிறேன். இப்போ ஆயில் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கடுகு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். நான் கையில் போடுறேன், நீங்கள் ஸ்பூனில் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா 2, வெங்காயம் சின்ன வெங்காயம் 50 கிராமு, கருவேப்பிலை, பூண்டு வந்து 2 பல், இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணங்கட்டும். இது நல்லா வணங்குறதுக்கு பார்த்திங்கன்னா கல்லுப்பு சேர்த்திக்கங்க. கல்லுப்பு போட்டால் சூப்பராக வணங்கிக்கு. இது ஒரு டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சீரகம் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா வணங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இது வணங்குற ஸ்டேஜில் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜ் பீக்கங்காய் வந்து சேர்த்திக்கலாம். பீக்கங்காய் வந்து நான் ஒரு பீக்கங்காய் மீடியம் சைஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தோல் சீவி. இதை நல்லா போட்டு வணக்கி எடுத்துக்கலாம் சோறை. இது வணங்கினா ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். பீக்கங்காய் நல்லா சோறை வணக்கி எடுத்துக்கணும். இது நல்லா வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜ் அளவுக்கு வணங்க விட்டுட்டு கத்திரிக்காய் வந்து 3 கத்திரிக்காய் பெரிய சைஸ் எடுத்துருக்கிறேன். அதை இதே மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணாமல் இதே மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வணங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த தண்ணியிலேயே நல்லா கொஞ்சம் வணங்கிடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அது கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணி பீக்கங்காயில் இருக்கிற தண்ணியுமே போதுமான அளவு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரணும். தெரியுதா? இந்த கத்திரிக்காயெல்லாம் சுண்டுன மாதிரி வணங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 தக்காளி பழம் பெரிய சைஸு பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும் பஜ்ஜிக்கு. பழுத்த பழமாக எடுத்து இதை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம்.
இதுக்கு பார்த்திங்கன்னா புளிப்புக்கு நான் ஒரே ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து புளி சேர்த்திக்கங்க. இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் புளி சேர்த்து செய்யலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, சாம்பார் தூள் 1 ஸ்பூனு, கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்திக்கங்க. இப்போ இதையெல்லாம் வந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இனி நம்ம வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணல. இதை நல்லா சோறை வணக்கிக்கணும். இந்த தக்காளி எல்லாமே வந்து வணங்க எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரும். அந்த அளவுக்கு வணக்கி எடுத்துகிட்டு இப்போ ஒரு டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்திட்டு பார்த்திங்கன்னா
கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா
நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ இதைய வந்து நம்ம வந்து குக்கரில் ஊற்றி ஒரு 3 விசில் விடல. குக்கர்லேயே தாளிச்சுடலாம். நான் வந்து வடைச்சட்டியில் தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் மாற்றிக்கிறேன். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 விசில் வந்ததையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு 2 விசில் வந்துருச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்ததே பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம மத்தில் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சி எடுத்து கொஞ்சம் வந்து அந்த தண்ணி ட்ரை ஆகுறதுக்கு கொதிக்க விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சூப்பரான Coimbatore style கடையல் பஜ்ஜி. நாங்களாம் பஜ்ஜின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆன்லைன் டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.